Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்கள் இருதயத்தில் இருந்தால் போதும், அவருடைய கிருபை உங்கள் மேலும் உங்கள் பிள்ளைங்க மேலும் உங்கள் பிள்ளைகளோட பிள்ளைங்கள் மேலும் என்றைக்கும் இருக்கும் என்று தேவன் சொல்கிறார். அப்போ நம்ம கர்த்தருக்கு பயப்படும் பொழுது, நான் கர்த்தர் என் கூட இருக்கார், நான் அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் எப்படி அவருக்கு விரோதமாக எழும்ப முடியும், நான் எப்படி இந்த தவறான பாவ காரியத்தில் ஈடுபட முடியும் என்று நாம் கர்த்தருக்கு பயந்து இருக்கிற பட்சத்தில் அவருடைய கிருபையும் அவருடைய ஆசீர்வாதம் உன்மேலும் உன் பிள்ளைகளின் பிள்ளை உன் சந்ததியை அவர் ஆசீர்வதிக்கிறவர். அவர் நித்தியமாய் எப்பொழுதும் அவர் ஆசீர்வதிப்பார். அவர் இன்று போல் உன்னை என்றும் ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ளுவார். ஆமேன்.